வாழ்க வளமுடன். 13வது நாள் பயிற்சி. உங்களுடைய அனைத்து விருப்பங்களையும் மெய்யாக்குங்க. கற்பனை தான் உண்மையான மந்திர கம்பளம். இதுவரைக்கும் கூறப்பட்டிருக்கக்கூடிய மாயாஜால செயல்முறை பயிற்சிகளை நீங்க ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்திருந்தா இப்போ நீங்க ஒரு அற்புதமான அடித்தளத்தை அமைச்சிட்டீங்க. இன்னைக்கு ஒரு உற்சாகம் அளிக்கக்கூடிய நாள். ஏன்னா நன்றி உணர்வினுடைய மாயாஜால சக்திய நீங்க உங்க கனவுகளுக்காகவும் ஆள் விருப்பங்களுக்காகவும் பயன்படுத்த துவங்க போறீங்க. நூற்றுக்கணக்கான கலாச்சாரங்களை சேர்ந்த மக்கள் பல நூற்றாண்டுகளின் ஊடா பாரம்பரிய முறையில தாங்க விரும்பக்கூடிய விஷயங்களை தாங்களே பெறுவதற்கு முன்பாகவே அந்த விஷயங்களுக்காக நன்றி சொல்லிட்டு வராங்க. தங்களால முடிஞ்ச அளவுக்கு அதிக ஆற்றலோட நன்றி செலுத்துவதற்காக அவங்க விழாவாரியான கொண்டாட்டங்களையும் உருவாக்குனாங்க. நைல் நதியில தொடர்ந்து தண்ணீர் பாய்ந்து செல்ல வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்காக அதில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதை எகிப்தியர்கள் பண்டைய காலம் முதலாகவே கொண்டாடிட்டு வராங்க. அமெரிக்காவினுடைய செவ்விந்தியர்களும் ஆஸ்திரேலியாவினுடைய பழங்குடி மக்களும் மலை நடனங்களை மேற்கொண்டிருக்காங்க. ஆப்பிரிக்காவின் பல்வேறு பழங்குடி இனத்தவங்க வேட்டையாட போறதுக்கு முன்னாடி தங்களுடைய உணவுக்காக விழாக்களை நடத்தினாங்க. தங்களுக்கு விருப்பமானதை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே அவங்க அதுக்காக நன்றி கூறுவதுதான் ஒவ்வொரு கலாச்சாரமும் ஒவ்வொரு மதமும் பரிந்துரைக்கக்கூடிய பிரார்த்தனையினுடைய இயல்பு. ஒத்தவை ஒத்தவற்றதை ஈர்க்கும் அப்படின்னு ஈர்ப்பு விதி சொல்லுது. அதாவது நீங்க எதை விரும்புறீங்களோ அதை உங்களுடைய மனதுல ஒரு காட்சியா உருவாக்க வேண்டும் என்பது அதனுடைய அர்த்தம். பிறகு நீங்க விரும்புறத உங்ககிட்ட ஈர்ப்பதற்கு அது ஏற்கனவே உங்களுடையது என்பது போல நீங்க உணரணும். உங்களுடைய விருப்பத்தை நீங்க அடைந்த உடனேயே நீங்க எவ்வாறு உணர்வீங்க அதே போல இப்போ நீங்க உணரணும். இதை செய்வதற்கான சுலபமான வழி நீங்க விரும்புவதை பெறுவதற்கு முன்னாடியே அதற்காக நன்றி உணர்வு கொள்வதுதான். நீங்க விரும்புவதை பெறுவதற்கு நன்றி உணர்வை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு இதற்கு முன்னாடி ஒருபோதுமே உங்களுக்கு தோன்றி இருக்கல. அப்படின்னா நன்றி உணர்வினுடைய மாயாஜால சக்திகள்ல மற்றும் ஒரு சக்தியை தான் இப்போ நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. பைபிள்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள் அந்த உத்தரவாதத்தை தான் தருது. யாரிடம் நன்றி உணர்வு இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிவிதம் உண்டாகும்.
நன்றி உணர்வு என்பது உங்களால ஏதேனும் ஒன்றை பெற முடிவதற்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்க வேண்டிய ஒன்றை தவிர அது நிகழ்ந்த பிறகு நீங்க செய்ய வேண்டிய ஏதோ ஒன்று கிடையாது. பெரும்பாலான மக்கள் ஏதேனும் நல்லதை பெற்ற பிறகு நன்றி உணர்வு சொல்றாங்க, நன்றி உணர்வு கொள்றாங்க. ஆனா உங்களுடைய ஆழ் விருப்பங்களை உண்மையாக்குவதற்கும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் செல்வ வளங்களை இட்டு நிரப்புவதன் மூலமாகவும் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைய மாத்துவதற்கும் இது யாவுமே நடக்கிறதுக்கு முன்னாடி அதன் பிறகும் நீங்க நன்றி உணர்வு கொள்ள வேண்டும். உங்களுடைய ஆழ் விருப்பத்தை அடைவதற்கு முன்னரே உண்மையான நன்றி உணர்வை கொண்டிருப்பதன் மூலமா நீங்க விரும்புறது ஏற்கனவே உங்க வசமாகி விட்டது போல ஒரு காட்சிய உங்களுடைய மனதுல நீங்க உருவாக்குறீங்க. அது உங்ககிட்ட இருக்கிறது போல நீங்க உணர்றீங்க. உங்களுடைய பங்கை நீங்க நிறைவேத்துங்க. அந்த காட்சியையும் உணர்வையும் தொடர்ந்து நீங்க உங்களுடைய மனதுல நிலைப்படுத்திட்டு வந்தா உங்களுடைய விருப்பத்தை மாயாஜாலமா நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அதை எவ்வாறு நீங்க பெறுவீங்க என்பதை நீங்க அறிய மாட்டீங்க. அதை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய வேலையும் கிடையாது. நீங்க நடந்து செல்லும் போது புவியீர்ப்பு விசை எவ்வாறு உங்களை கீழே தாங்கி பிடிக்குது என்பதை கண்டுபிடிக்க நீங்க முயற்சித்தது உண்டா? இல்லதானே? அப்ப சரிதான், புவியீர்ப்பு விசை உங்களை தாங்கி பிடித்து கொள்ளும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த அறிதலோட நீங்க நடந்து போறீங்க. அதே போலதான் நீங்க விரும்பும் விஷயம் குறித்து நீங்க நன்றி உணர்வோட இருந்தா அந்த விஷயம் மாயாஜாலமா உங்களை வந்தடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அறிதலோட நீங்க செயல்பட வேணும். ஏன்னா இதுவும் ஒரு பிரபஞ்ச விதிதான். சரி, இப்போ நீங்க எதை மிகவும் அதிகமா விரும்புறீங்க? உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பது பத்தி உண்மையான ஒரு தெளிவை பெறும்போது பெற்றுக்கொள்ளுங்க. இந்த பயிற்சி முறைய நம்ம முதல் நாள் பயிற்சியில தொடங்கும் போதே நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன். இத நீங்க முன்னாடியே செய்யல அப்படின்னா அதை செய்வதற்கான சரியான நேரம் இதுதான். நீங்க உருவாக்கிய அந்த பட்டியல்கள்ல இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சிக்காக உங்களுக்கு மிகவும் விருப்பமான முதல் 10 விஷயங்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பணம், ஆரோக்கியம், குடும்பம், உறவுகள் போன்ற உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெவ்வேறு பகுதிகளில் இருந்து 10 விருப்பங்களை நீங்க தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அல்லது நீங்க உண்மையிலேயே மாற்ற விரும்பக்கூடிய வேலை அல்லது வெற்றி போன்ற ஏதேனும் ஒரு பகுதியில நீங்க அடைய விரும்பக்கூடிய 10 விஷயங்களை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்க எதை மிகவும் அதிகமா விரும்புறீங்க அப்படிங்கிறத குறித்து மிக தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் இருங்க. அப்போதான் இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சியினால மாயாஜாலமான மாற்றங்கள் நிகழ்வதை உங்களால கண்கூடா பார்க்க முடியும்.
சரி, உங்களுக்கு மிகவும் விருப்பமான முதல் 10 விஷயங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு மாயாஜால கட்டளையா முன்வைக்கிறீங்கன்னு கற்பனை செய்துக்கோங்க. ஏன்னா உண்மையிலேயே ஈர்ப்பு விதியை பயன்படுத்துவதன் மூலமா நீங்க துல்லியமா அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீங்க. ஒரு பேனா மற்றும் குறிப்பேட்டோட அல்லது உங்களுடைய கணினியினுடைய முன்னால அமர்ந்துகிட்டு நான் சொல்லக்கூடிய வழியில உங்களுடைய 10 முதன்மை விருப்பங்களை அதை ஏற்கனவே நீங்க பெற்று விட்டது போல தனியா ஒரு பட்டியலிடுங்க. டேஸ் நன்றி நன்றி நன்றி. உங்கள் விருப்பத்தை நீங்க ஏற்கனவே அடைந்து விட்டது போல அத அந்த கோடிட்ட இடத்துல எழுதிக்கோங்க. உதாரணமா, நான் விரும்பிய கல்லூரியில எனக்கு இடம் கிடைத்ததற்கு உதவிய தேர்வில் எனக்கு கிடைத்த உயர்ந்த மதிப்பெண்களுக்காக நன்றி நன்றி நன்றி. நான் பிள்ளை வரம் கேட்டேன், இன்றைக்கு எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தைய கொடுத்ததற்காக நன்றி. நான் என் கணவரோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன். நான் என்னுடைய கணவனோடு இன்று சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பதற்காக நன்றி நன்றி நன்றி. இது போல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்து முடிந்து விட்டதா அந்த காரியத்திற்காக உங்களுடைய நன்றிய நீங்க செலுத்தலாம். எங்களுக்கு ஒரு மகன் பிறக்க போறான் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்திக்காக நன்றி. நாங்க விரும்பிய அனைத்து வசதிகளோடும் கூடிய எங்கள் கனவு வீடு எங்களுக்கு கிடைத்ததற்கு நன்றி நன்றி நன்றி. என் தந்தையுடனான அற்புதமான தொலைபேசி உரையாடலுக்காக நன்றி. அது எங்களுடைய உறவை இன்னுமே மேம்படுத்தி இருக்கு. நான் மிகவும் ஆரோக்கியமா இருப்பதற்காக நன்றி. எதிர்பாராம எனக்கு கிடைத்த பணத்துக்காக நன்றி. ஐரோப்பா போறதுக்கு துல்லியமா எனக்கு தேவைப்படக்கூடிய பணம் அதுதான். இந்த மாதம் எங்களுடைய விற்பனை இரட்டிப்பானதற்கு நன்றி. எங்களுக்கு மிகச்சிறந்த வாடிக்கையாளரை பெற்றுக் கொடுத்த எங்களுடைய யோசனைகளுக்காக நன்றி. என்னுடைய கச்சிதமான வாழ்க்கை துணைக்காக நன்றி. எங்களுடைய குடிபெயர்ச்சி மிகவும் சுலபமானதாகவும் சுமூகமானதாகவும் இருந்ததற்காக நன்றி. அப்படின்னு நன்றி நன்றி நன்றின்னு 3 முறை வரிசையா எழுதுங்க. அது ஒரு சக்தி வாய்ந்த விஷயம். ஏன்னா இது நீங்க வார்த்தைகளை வெறுமனே அள்ளி வீசுவதை தடுத்து நன்றி உணர்வின் மீதான உங்களுடைய கவனத்தை அதிகரிக்குது. நன்றின்னு கடைசியா அந்த பட்டியல்ல எழுதும் போது ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாடியும் நன்றி நன்றி நன்றின்னு 3 முறை குறிப்பிட்டு எழுதுங்க. நன்றி உணர்வு மீதான உங்களுடைய கவனத்தை அது அதிகரிக்குது. நன்றி என்று 3 முறை கூறுவதும் ஒரு மாயாஜாலன் சூத்திரம்தான். ஏன்னா பிரபஞ்சத்தின் அனைத்து புதிய படைப்புகளின் கணித ரீதியான எண் அதுதான். எடுத்துக்காட்டா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து ஒரு குழந்தைய உருவாக்குறாங்க. ஆண் பெண் மற்றும் குழந்தை ஆகிய மூவரும் சேர்ந்து ஒரு புதிய படைப்பை பூர்த்தி செய்யறாங்க.
பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய பிற அனைத்து படைப்புகள்லையும் இந்த 3 அப்படிங்கிற விதி இடம்பெற்றிருக்கு. அதனாலதான் நன்றி என்று நீங்க வரிசையா 3 முறை சொல்லுங்க. எழுதும் போது 3 முறை அதை எழுதுங்க. ஒரு ரகசிய மாயாஜால சூத்திரத்தையும் நீங்க பயன்படுத்துறீங்க. உங்களுடைய அனைத்து விருப்பங்களையும் மெய்யாக்குவதற்கான இரண்டாவது நடவடிக்கை உங்களுடைய விருப்பங்கள்ல இன்னும் அதிக நன்றி உணர்வை உட்புகுத்துவதை உள்ளடக்கினது. இந்த இரண்டாவது நடவடிக்கைய உங்களது நாளின் எந்த ஒரு நேரத்திலையும் நீங்க செய்து கொள்ளலாம். உங்களுடைய 10 முதன்மை விருப்பங்களை பட்டியலிடும் போது அல்லது ஒரு நாள்ல எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ இதை நீங்க செய்யலாம். உங்களுடைய ஒவ்வொரு விருப்பத்திலையும் நன்றி உணர்வினுடைய மாயாஜால சக்தியை உட்புகுத்துவதற்கு உங்களுடைய பட்டியல்ல இருக்கக்கூடிய முதல் விஷயத்துல இருந்து துவங்கி உங்களுடைய கற்பனையை பயன்படுத்தி உங்களுடைய விருப்பங்கள் ஏற்கனவே நிறைவேறி விட்டது போல இந்த கீழ்கண்ட கேள்விகளுக்கு உங்களுடைய மனதுல விடையளியுங்க. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறிய உடனேயே நீங்க எப்படிப்பட்ட உணர்ச்சிகளை உணர்ந்தீங்க? உங்களுடைய விருப்பம் பூர்த்தியான உடனே அதை நீங்க யார்கிட்ட முதல்ல தெரிவிச்சீங்க? அதை எப்படி அவங்க கிட்ட தெரிவிச்சீங்க? உங்களுடைய விருப்பம் நிறைவேற பெற்ற உடனேயே நீங்க செய்த மிகச்சிறந்த விஷயம் எது? உங்களால முடிந்த அளவுக்கு உங்கள் மனதுல அதை விலாவாரியா பாருங்க. இறுதியில ஒவ்வொரு விருப்பத்தையும் மீண்டும் படிச்சு உங்களால முடிந்த அளவுக்கு அதை உணர்ந்து நன்றி அப்படிங்கிற மாயாஜால வார்த்தைய அழுத்தமா 3 முறை சொல்லுங்க. பிறகு உங்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய இரண்டாவது விருப்பத்துக்கு போயிடுங்க. மேல சொன்னப்பட்ட 3 கேள்விகளை கேளுங்க. உங்களுடைய 10 விருப்பங்களுக்கும் இதை அப்படியே பின்பற்றுங்க. ஒவ்வொரு விருப்பத்தின் மீதும் குறைந்தபட்சம் 1 நிமிடத்தை செலவிடுங்க. உண்மையிலேயே சக்தி வாய்ந்த அதிக குதூகலம் அளிக்கக்கூடிய ஏதேனும் ஒன்றை நீங்க செய்ய விரும்பினா மாயாஜால அட்டைப்பட ஒன்றை நீங்க உருவாக்கலாம். உங்களுடைய விருப்பங்கள் தொடர்பான படங்களை கத்தரிச்சு அதை நீங்க ஒட்டலாம். நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த அட்டைப்படத்தை வையுங்க. நன்றி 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 என்ற மாயாஜால வார்த்தைய கொட்டை எழுத்துல எழுதி அங்க வையுங்க. உங்களுடைய குளிர்சாதன பெட்டியை கூட இதற்காக நீங்க பயன்படுத்தலாம். உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருந்தா மாயாஜால அட்டைப்படம் ஒன்றை உருவாக்குவத ஒரு குடும்ப பணித்திட்டமா நீங்க உருவாக்கலாம். ஏன்னா குழந்தைகள் இதை பெரிதும் விரும்புவாங்க. உங்களுடைய மாயாஜால அட்டைப்படம் உண்மையிலேயே மாயாஜாலமானது அப்படின்னும் அதுல நீங்க ஒட்டி வைக்கக்கூடிய எந்த ஒரு படம் தொடர்பான விருப்பத்தையும் நீங்க உடனடியா அடையிறீங்க அப்படின்னு கற்பனை செய்துக்கோங்க. உங்களுடைய விருப்பங்கள் குறித்த தொடர்ச்சியான நன்றி உணர்வு அத காந்தம் போல உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள ஈர்த்துக்கிட்டு வரும். சரி, இந்த மாயாஜாலமான 13வது நாள் பயிற்சியினுடைய முழு தொகுப்பை பார்க்கலாம்.
உங்களுடைய அனைத்து விருப்பங்களையும் மெய்யாக்குங்க. உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்க. 10 ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்க. நீங்க ஏன் நன்றி உணர்வு கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத எழுதுங்க. அந்த பட்டியலை திரும்ப திரும்ப படிச்சு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் அதை குறித்து நன்றியை உணருங்க. ஒரு பேனா மற்றும் குறிப்பேட்டோட அல்லது உங்களுடைய கணினியின் முன்னால அமர்ந்துகிட்டு உங்களுடைய 10 முதன்மை விருப்பங்களையும் பட்டியலிடுங்க. அதை ஏற்கனவே நீங்க பெற்றுவிட்டது போல அது ஒவ்வொன்றையும் எழுதிட்டு நன்றி அப்படின்னு 3 முறை எழுதுங்க. எடுத்துக்காட்டா உங்களுடைய விருப்பம் நிறைவேறி விட்டதா சொல்லி நன்றியை தெரிவிங்க. உங்களுடைய கற்பனையை பயன்படுத்தி உங்களுடைய 10 விருப்பங்களுக்கும் ஏற்கனவே நிறைவேறி விட்டது போல இந்த கீழ்கண்ட கேள்விகளுக்கு உங்களுடைய மனதுல நீங்க விடை சொல்லுங்க. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறிய உடனேயே நீங்க எப்படிப்பட்ட உணர்வுகளை உணர்ந்தீங்க? உங்களுடைய விருப்பம் பூர்த்தியான உடனேயே அதை நீங்க யார்கிட்ட முதல்ல சொன்னீங்க? அதை எப்படி அவங்க கிட்ட தெரிவிச்சீங்க? உங்களுடைய விருப்பம் நிறைவேற பெற்ற உடனேயே நீங்க செய்த மிகச்சிறந்த விஷயம் எது? உங்களால முடிந்த அளவுக்கு உங்களுடைய மனதுல அத விலாவாரியா பாருங்க. இறுதியில ஒவ்வொரு விருப்பத்தையும் திரும்ப படிச்சு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அதை உணர்ந்து நன்றி என்ற மாயாஜால வார்த்தைய அழுத்தமா சொல்லுங்க. நீங்க விரும்பினா ஒரு மாயாஜால அட்டை படத்தை உருவாக்கிக்கோங்க. உங்களுடைய விருப்பங்கள் தொடர்பான படங்களை சேகரிச்சு அதுல ஒட்டி வைங்க. நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல கூட அதை வைக்கலாம். நன்றி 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 என்ற அந்த மாயாஜால வார்த்தைய கொட்டை எழுத்துல அதுல தலைப்பா எழுதுங்க. இன்னைக்கு இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களுடைய மாயாஜால கல்ல ஒரு கையில வச்சுக்கோங்க. இன்னைக்கு நடந்த மிகச்சிறந்த விஷயத்துக்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தைய சொல்லுங்க. அடுத்த பயிற்சியில பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.